காட்சிகள் மாறுகிறது, நிச்சயமாக ஆட்சிகள் மாறும் என்று தெளிவாக தெரிகிறது. அதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியை சுற்றி மொய்த்து கொண்டிருக்கிறார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள். அவர்களுக்கு தெரியும், ஏனென்றால் நமக்கு கூட குடிமகன், இந்திய குடிமகன், நமக்கு வர செய்தி கூட மூன்றாம் செய்தியாகத்தான் இருக்கலாம். ஆனால் ஒரு தியானம் என்கிற போர்வையை போர்த்தி கொண்டு எங்கே வருகிறார்? விவேகானந்த பாறை வருகிறார். ஆனால் அருகில் இருக்க வள்ளுவரை வானுயர பேசினார் இல்லையா, ஏன் அங்கே வந்து உட்கார மாட்ற, ஏன் அதை பற்றி பேச மாட்ற, ஏன் தியானம் பண்றோன்ற? அப்ப எப்படி எந்த வேஷம் போட்டாலும் இந்த மண்டையில இருக்க கொட்டைன்ற மாதிரி இந்த மோடி அவர் போட்ட அந்த சங்கி வேஷம், மோடி அவர்கள் இந்த மாதிரியாக தியானம் என்கிற ஒரு சர்ச்சையை உருவாக்கி இங்க வந்து தியானம் செய்வது என்பது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது, தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு எதிரானது என்று ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது இன்று பெரிய போகமாக எடுத்திருக்கிறது. மோடி தியானம் செய்வாரா அல்லது திணறி அடித்து ஓடுவாரா என்று தெரியவில்லை. இந்திய கூட்டணி செய்ய காத்திருக்கிறார்கள். அதுதான் பார்த்தீங்கன்னாக்க இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் ஒன்று கூடுகிறார்கள். அதாவது அவசர ஆலோசனை கூட்டமாக. நிச்சயமாக இந்திய கூட்டணி வெற்றி பெற்றவுடன் அது யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் என்று பேசுவதற்காகத்தான் இருக்கு. கோவில் சாவி, அந்த பொற்கோவிலின் சாவி, அந்த புதையலின் சாவி ஒருவேளை தியான மண்டபத்தில் எதுவும் இருக்கிறதா? அங்கு கொண்டு தமிழர்கள் வைத்து விட்டார்களா? அதை தேடித்தான் மோடி வருகிறாரா என்று தமிழர்கள் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு, கிட்டத்தட்ட ஒரு கிளைமாக்ஸை நெருங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு சமூக ரீதியான ஒரு சீரியஸான ஒரு சினிமா பார்த்தா கிளைமாக்ஸ் நெருங்கும்போது எப்படி நம்ம வந்து சீட்டுக்கு நுனியில் வருவோமோ அதே போல் ஒரு எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கிறது. இது அதையெல்லாம் தாண்டி நிஜத்திலேயே அப்படி ஒரு நிகழ்வுகள் நடந்தால், காட்சிகள் நடந்தால் என்னவாக இருக்கும், நிஜத்திலேயே ஒரு துன்பத்தை அனுபவித்து அது முடிவு வரும் சூழலில் என்ன மாதிரியான ஒரு எத்தனிப்புகள் இருப்போம் என்பதற்கு சரியான உதாரணம் இந்த ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் என்றால் மிகையாக நண்பர்களே. அப்படித்தான் இன்று சீட்டு நுனிக்கு வந்து விட்டோம். அந்த அளவுக்கு பல்வேறு காட்சிகள் மாறுகிறத, ஆனாலும் அச்சுறுத்தலும் குறைந்தபாடில்லை. அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நான்காம் தேதி என்ன காத்திருக்கிறார்கள், ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. அந்த ஒன்றாம் தேதி பலவே பல்வேறு ட்விஸ்டுகளும் இருக்கிறது. என்னவென்றால், குறிப்பாக என்ன சொல்றது, மோடி தெய்வ குழந்தை, அவதார புருஷன், அவதாரம் நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய மோடி அவர்கள் தியானம் செய்வதற்காக எங்க வருகிறார் என்றால் தமிழ்நாடு வருகிறார். இதுக்கு முன்னாடி எங்க போயிருந்தார்? இமயமலை போயிருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ வந்து இலக்கு தமிழ்நாடு என்று இருக்கிறது. தமிழ்நாடு ஒரு முற்போக்கு மண், சமூக நீதி மண், ஒரு சிந்தனை கருத்தியல் கலவரத்துக்கு சொந்தமான மண் என்றாலும் கூட சங்கிகள் இங்கேயும் தங்களது ஆட்டத்தை எப்பாடுபட்டாலும் நிரூபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். விவேகானந்தர் பாறை வந்த வரலாறே வேறு. அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கும்பலால், இந்துத்துவ கும்பலால் கட்டியமைக்கப்பட்ட ஒரு கலாச்சார எதிர்வினை தான் அது. அதற்கு எதிர்வினையாகத்தான் வள்ளுவ பெருந்தகையின் வானுயர சிலை நிறுவினார் மூதறிஞர் திரு கலைஞர் அவர்கள். குறிப்பாக விவேகானந்தர் பாறை வந்த வரலாறும் திருவள்ளுவர் சிலை நின்ற வரலாறும் காலத்தால் அழியாத ஒன்று. ஆக அந்த இடத்தில்தான் மறுபடியும் ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் கும்பலாய், சங்கியின் சாயலாய், பிஜேபி கும்பலாய், வலதுசாரி கும்பலாய் எங்கே வருகிறார்? இப்பொழுது வலதுசாரி கும்பலின் தலைமகனாய், வலது வலதுசாரி கும்பலின் பிரதிநிதியாய் ஒரு தியானம் என்கிற போர்வையை போர்த்தி கொண்டு எங்கே வருகிறார்? விவேகானந்த பாறை வருகிறார். ஆனால் அருகில் இருக்க வள்ளுவரை வானுயர பேசினார் இல்லையா, ஏன் அங்கே வந்து உட்கார மாட்ற, ஏன் அதை பற்றி பேச மாட்ற, ஏன் தியான மண்டபம்ன்ற? அப்ப எப்படி எந்த வேஷம் போட்டாலும் இந்த மண்டையில இருக்க கொட்டைன்ற மாதிரி இந்த மோடி அவர் போடுற அந்த சங்கி வேஷம் ஒருபோதும் கலைந்து விடுகிறது, தெரிந்து விடுகிறது, நீங்கள் யார் என்று புரிந்து விடுகிறது. இப்ப இறுதியாக விஷயத்துக்கு வருவோம். காட்சிகள் மாறுகிறது, நிச்சயமாக ஆட்சிகள் மாறும் என்று தெளிவாக தெரிகிறது. அதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியை சுற்றி மொய்த்து கொண்டிருக்கிறார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள். அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் நமக்கு கூட குடிமகன், இந்திய குடிமகன், நமக்கு வர செய்தி கூட மூன்றாம் செய்தியாகத்தான் இருக்கலாம். ஆனால் அதிகாரிகளுக்கு முதல் செய்தி தெரிந்துவிடும். அந்த அடிப்படையில் ஆட்சி மாற்றம் என்பது இவர்கள் செய்த இவிஎம் மிஷின் பிரார்த்தனத்தெல்லாம் தாண்டி மக்களுடைய எதிர்ப்பும் கோபமும் கள நிலவரமும் அவர்களை அச்சுறுத்தி அடிபணி வைத்திருக்கிறதா அர்த்தம். அதன் விளைவாகத்தான் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் ராகுலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல நற்செய்தி. நிச்சயமாக மோடி வீட்டுக்கு செல்வார் என்பது மட்டும் உறுதியாகிறது. அதன் விளைவாகத்தான் பார்த்தீங்கன்னாக்க கன்னியாகுமரி வருகிறார். யாரு? மோடி. கன்னியாகுமரிக்கு எதற்கு வர வேண்டும்? வருவதற்கு உனக்கு அருகதை இருக்கிறதா? அல்லது பூரி ஜெகநாதனுடைய கோவில் சாவி, அந்த பொற்கோவிலின் சாவி, அந்த புதையலின் சாவி ஒருவேளை தியான மண்டபத்தில் எதுவும் இருக்கிறதா? அங்கு கொண்டு தமிழர்கள் வைத்து விட்டார்களா? அதை தேடித்தான் மோடி வருகிறாரா என்று தமிழர்கள் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழர்களை திருடர்கள் என்ற பாணியில், திருடர்கள் என்ற தொனியில் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது, பூரி ஜெகநாதனின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டு சொன்ன மோடி தமிழ்நாட்டுக்கு வர வெட்கம் இல்லையா? கொஞ்சம் கூடவா கூச்ச வேண்டாம்? ஒரு பக்கம் திருடனுவ, இன்னொரு பக்கம் தமிழ் நான் வந்து திருக்குறளை பேசுவேன், நான் வந்து தமிழுக்காக பல பாடசாலைகள் அமைப்பேன், பரப்புவேன், பிதற்றுவேன், என்னென்னமோ பிதற்றி கொண்டிருந்தாய். இப்ப தருட திருடர் என்று சொன்ன வாயால் எப்படி தியானம் செய்வதற்கு நீ வந்து குறிப்பாக விவேகானந்த மன்றத்துக்கு வர முடியும், கன்னியாகுமரிக்கு வர முடியும் என்று எதிர்கட்சியான குறிப்பாக காங்கிரஸ், தேசிய கட்சியான காங்கிரஸ் தலைவரிலிருந்து எல்லா அமைப்புகளும் திரண்டு நிற்கின்றன. தமிழர் என்ற அடிப்படையில் மோடிக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். கோபேக் மோடி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா இப்ப கரண்ட் நியூஸ் என்ன போயிட்டு இருக்குனாக்க, திமுகவும் பார்த்தீங்கன்னாக்கா அதிரடியாக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது தேர்தல் விதிமுறை நடைமுறையில் இருந்த சூழலில் மோடி அவர்கள் இந்த மாதிரியாக தியானம் என்கிற ஒரு சர்ச்சையை உருவாக்கி இங்க வந்து தியானம் செய்வது என்பது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது, தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு எதிரானது என்று ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது இன்று பெரிய போகமாக எடுத்திருக்கிறது. மோடி தியானம் செய்வாரா அல்லது திணறி அடித்து ஓடுவாரா என்று தெரியவில்லை. இது சரியான ஆப்பு என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இவர்களுடைய அதாவதுங்க ஒரு மூன்றாம் தரமான நான்காம் தரமான ஒரு சங்கித்தனமான பேச்சையெல்லாம் பேசிவிட்டு, நானாந்தர வார்த்தையிலெல்லாம் கக்கிவிட்டு, கண்டபடி பேசிவிட்டு, மதத்துவசம் செய்துவிட்டு நானே கடவுள் என்று உணர்வதும், முஸ்லிம்கள் தான் அத்தனை காரணம் என்று பிதற்றுவதும், முஜ்ரா நடனம் ஆடக்கூடியவர்கள் இந்திய இந்திய கூட்டணியினர் அவர்கள் எதை எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்று அவர்களை ஆபாச நடனம் ஆடுபவர்கள் என்று சித்தரிக்கும் அளவிற்கு கீழ்த்தரமாக பேசிய ஒரு மோடி, ஒரு பிரதமர் என்ற கண்ணிய அந்த கண்ணியத்தன்மையை கூட அந்த கண்ணியத்தை தாண்டி பேசிய மோடி இன்று திடீர்னு அவதார புருஷனாக மாறி தியானம் செய்வார் என்றால் இதை கேட்பவர்கள் எப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் இப்பெல்லாம் ஒரு பிரதமர் பேசுவாரா? அதை மக்கள் சகிப்பார்களா? அவ்வளவு முட்டாள்களா மக்கள் என்று கேள்விகள் கேட்க தோன்றுகிறதா இல்லையா? அப்படித்தான் மோடி செய்யக்கூடிய அத்தனை மோடி வித்தைகளும் அம்பலப்பட்டு நிற்கின்றன. மோடியின் மோசடி என்பது தெல்ல தெளிவாக மக்களுக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட நம்ம நிறை கிளைமாக்ஸை நெருங்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதே சமயத்தில் அந்த ஒன்றாம் தேதி இன்னொரு சம்பவமும் இந்திய கூட்டணி செய்து காத்திருக்கிறார்கள். அதுதான் பார்த்தீங்கன்னாக்க இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் ஒன்று கூடுகிறார்கள். அதாவது அவசர ஆலோசனை கூட்டமாக நிச்சயமாக இந்திய கூட்டணி வெற்றி பெற்றவுடன் அது யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் என்று பேசுவதற்காகத்தான் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிகிறது. அப்படி முக்கியத்துவமான மீட்டிங்காக இது கருதுகிறது. ஏனென்றால் ஆரம்பத்தில் சற்று தொய்விருந்தாலும் அது அடைந்த தூரம், அது அடைந்த வைராக்கியம் இருக்கு இல்லையா? எப்பாடுபட்டாவது இந்த பிஜேபி அரசை, மோடியை வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும் என்று அவர்கள் செய்த தியாக சூழல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அளப்பரியது. அந்த அளப்பரிய கூட்டணி தர்மத்திற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த ஒன்றாம் தேதி நடக்கிற கூட்டம் என்று நான் கருதுகிறேன். அன்று அநேகமாக பிரதமர் இருப்பார் என்று அவர்களே முடிந்து கொள்வார்கள். நிச்சயமாக ராகுல் காந்தி தான் பிரதமர் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. அதன் முதல் முதலே அறிவித்தவர் நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். பிரதமர் வேட்பாளர் என்றால் அவருக்கு தான் பொருந்தும் என்று தடாலடி அறிவித்த ஒரே ஆள் யார் என்றால் நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அதுதான் நடக்கும், அது எந்த குழப்பமும் இல்லை. அதனால்தான் இன்று ஐஏஎஸ் அதிகாரிகள் பூரா பார்த்தீங்கன்னாக்கா அவர் வீட்டில் வாசலில் தவம் கிட தவம் கிடக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாத நண்பர்களே, அதான் நடக்கப் போகிறது. ஒன்றாம் தேதி வைக்கக்கூடிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? ஒரு பக்கம் மோடி தியானம் என்று கப்சுப்பாகிறார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க ஒன்னாம் தேதி எப்படி ஆட்சி அமைப்பு வருது, ஆட்சியில் யாருக்கு எப்படியான பொறுப்புகளாக வழங்கப்பட போகிறது என்கிற ஒரு தடாலடியான ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. ஆக தியானத்தோடு தீர்ந்து போக போகிறார் மோடி. நிச்சயமாக மிகச் சிறப்பாக இந்திய கூட்டணியினர், குறிப்பாக பிடிஆர் அவர்கள் நிதி அமைச்சராக ஆகிறார் என்ற தகவலும் வெளியாகிருக்கிறது. அதாவது இந்தியாவின் நிதி அமைச்சர், யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாம கேவலமாக மக்களை ஒரு பொருட்டாக கருதாமல் வெங்காயம் புண்ண சாப்பிட மாட்டேன் ரொம்ப தெனாவட்டாக திமிராக பார்ப்பன கொழுப்பாக பேசக்கூடிய நிதியமைச்சர் அவரெல்லாம் நிதியமைச்சராக இருந்த இடத்தில் பிடிஆர் இருந்தால் இந்தியாவை யோசித்து பாருங்கள், மிக மிக முக்கியமான பொருத்தமான ஒரு பதவியாக இருக்கும். அது நடக்கும் என்று நாம் நினைக்கிறோம். அதற்கு ஒரு முத்தாய்ப்பு போலதான் இந்த ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய கூட்டம் என்பதை நாம் அறிய முடிகிறது. ஆக எப்படியோ நிச்சயமாக இந்திய கூட்டணி வெல்லப்போகிறது இருப்பதற்கான பல வெள்ளோட்டம் நட வெள்ளோட்டம் இருப்பதாகத்தான் இந்த ஒன்னாம் தேதி கூட்டத்தை பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் மறுபடியும் எங்க தியான மண்டபம், விவேகானந்த மண்டபம், தியானம், இந்த பாசாங்கு, இந்த வந்து வேஷம் போடுவதெல்லாம் ஒருபோதும் தமிழரிடத்தில் ஈடுபடாது. இந்தியாவுக்கே முன்னுதாரணமான மாநிலமாக இருக்கக்கூடியது பகுத்தறிவு மண்ணா இருக்கிறது. அரசியல் அறிவை அதிகமாக பகிர்ந்து கொண்டு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வல்லமை உடையது தமிழ்நாடு. அங்கேயே வந்து இந்த தியான தில்லுமுள்ளெல்லாம் நடக்காது ராஜா. அதனால் மோடி தனது கூஜாவை தூக்கி கொண்டு மறுபடியும் இமயமலைக்கு ஓடினாலும் கூட அது பொருத்தமாக இருக்கும். தமிழ்நாடு ஒருபோதும் மன்னிப்பு அனுமதிக்காது. ஏனென்றால் விவேகானந்தர் நீ தியானம் செய்தால் வள்ளுவர் உன்னை கலங்கடிப்பார். ஏனென்றால் உனக்கு ஆப்போசிட்டான ஒரு சின்னம் இருக்கிறது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற வானுயர்ந்து உலகம் சொல்லக்கூடிய குரலுடைய வள்ளுவ சிலை நிறுவிருக்கிறார் திரு கலைஞர் அவர்கள். அதனால் இங்கு ஒருபோதும் உன் ஜென்மம் பலிக்காது, நீ வீட்டுக்கு போவது உறுதி என்பதும் தெள்ள தெளிவாகிறது. அதனால்தான் ஒன்னு ஒன்னாம் தேதி இரு இரு சம்பவம் நட காத்திருக்கிறது. அதே போல் நிச்சயமாக இந்த மனு முறையாக பரிசீலிக்கப்படுமாயின் நிச்சயமாக தியானம் கூட உன்னால் செய்ய முடியாது. அந்த சொல்றையில பத்து பேரை போட்டு கேமராக்காரனா தூக்கிட்டு வந்துட்டு நீ நடத்தக்கூடிய நாடகத்துக்கு வேலை இல்லை. நிச்சயமாக உங்களை அப்புறப்படுத்தப்படுவார். தேர்தல் விதிமுறையும் நிச்சயமாக மீறும் செயலாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக மோடி வந்து தியானம் நடத்துவாரா அல்லது இங்கிருந்து ஓட்டம் பிடிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். முப்பதாம் தேதி தெரியும் நாளை என்னவென்று நடக்க போகிறது தெரியவில்லை. அதற்கு ஆப்பு வைக்க காத்திருக்கிறார்கள் தமிழர்கள். அதற்கு முன்னோட்டமாக திமுக இன்று மனு போட்டிருக்கிறது என்பதை மனதார வரவேற்கிறோம். மோடி ஒருபோதும் நீ என்ன கூத்தாடினாலும், என்ன கும்பிடு போட்டாலும், என்ன தியான தில்லுமுள்ளு செய்தாலும், என்ன தர்ம யுத்தம் நடத்தினாலும் ஒருபோதும் தமிழர்களை ஏமாற்ற முடியாது என்பது மட்டும் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது மிக முக்கியமாக எல்லா இந்தியர்களுக்கும் எல்லா தேசியங்களுக்கும் ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும் என்றுதான் நம்புகிறேன். அதை நோக்கித்தான் காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதன் விளைவாகத்தான் மோடி ஓடோடி வந்து தியானம் செய்வதாகலாம் தில்லுமுல் நாடகத்தை நடத்துகிறார். ஒருபோதும் மக்கள் அதை விட மாட்டார்கள். தொடர்ந்து மோடியை வீட்டுக்கு அனுப்பும் வேலை மும்முறை கிளைமாக்ஸை நோக்கி நகர்ந்து இருக்கிறோம். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.